அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, சரியாக இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு நபரை சந்திக்க நேரிட்டது. அந்த நபருடைய வாழ்வை பார்க்கின்ற பொழுது முழுமையாக வித்தியாசமாக இருந்தது. அவருடைய வாழ்நாளிலே இரு கால்களையும் இழந்தவராக, அடுத்தவருடைய உதவி இல்லாமல் எங்கும் நடக்க முடியாமல் இருந்த ஒரு நபர். ஆனால் இறைவன் ஏதோ ஒரு வகையிலே இவருக்கென்று ஒரு முடிவை எடுத்து வைத்திருக்கிறார் என்பதை நம்பிக்கையோடு அவர் வாழ்ந்து வந்தார். இன்றைய திருப்பாடலை பார்க்கின்ற பொழுது, ஆண்டவர் என்னோடு இருக்கின்ற பொழுது எனக்கு ஏதும் குறையில்லை என்பதை அழகாக சுட்டி காட்டுகிறது. அந்த நபரும் இந்த வார்த்தையை உறுதியாக தன்னுடைய வாழ்வில் எடுத்துக்கொண்டவராக பார்க்கிறோம். இரு கால்கள் இல்லாமல் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது இந்த சகோதரர் அழகாக சொன்னார், என் ஆண்டவர் என்னோடு இருக்க எதுவும் எனக்கு குறையில்லை. கண்டிப்பாக இது ஒரு குறையாக இருக்கலாம், ஆனால் இறைவன் எனக்கு நல்ல அறிவை தந்திருக்கிறார், நல்ல ஞானத்தை தந்திருக்கிறார். நான் மூன்று டிகிரி முடித்திருக்கிறேன், அதாவது பட்டதாரியாக இருக்கிறேன். எனக்கென்று ஒரு வேலையை நான் செய்து கொண்டிருக்கிறேன். அது இல்லாமல் நான் பல வகையான பொருட்களை வாங்கி விற்று அதில் வரும் லாபத்தை வைத்து நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இறைவன் இது குறையாக இருந்தாலும் கூட பல திறமைகளை எனக்கு கொடுத்திருக்கிறார். அதன் வழியாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனவே நம்மளுடைய வாழ்வை நாம் எடுத்துக்கொள்வோமே. எத்தனை முறை நாம் நினைத்து பார்த்திருப்போம். சிறிதளவு பணம் இல்லை என்றால் என்னுடைய வாழ்வில் ஏதோ குறை இருக்கிறது. சிறிது நேரம் நாம் கழித்து அந்த வேலையை செய்தால் ஏதோ குறையாக இருக்கிறது. இதே நம்மளுடைய வாழ்விலே மகிழ்ச்சி இல்லை என்றால் குறை, நான் நினைத்தது நடக்கவில்லை என்றால் குறை, நான் எதையெல்லாம் என்னுடைய வாழ்விலே முன்னெடுத்து வைக்கிறேனோ அதில் தோல்வி வந்தால் குறை, நான் வாழ்வதே ஒரு குறையாக இருக்கிறது என்று பல வகையிலே நாம் எண்ணி வாழ்கிறோம். ஆனால் தியான பாடல் அழகாக நமக்கு கற்றுத் தருகிறது. என் ஆயர் என்னோடு இருக்க எனக்கு ஏதும் குறையில்லை. குறையோடு இருக்கின்ற அந்த மனிதரே எனக்கு குறையில்லை என்பதை ஆழமாக அறிந்திருக்கிறார், தெரிந்திருக்கிறார். தன்னுடைய திறமையை இறைவன் கொடுத்திருப்பார் கொடுத்திருக்கிறார் என்பதை அறிந்திருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் இரு கைகளையும் கால்களையும் திறமைகளையும் இறைவன் கொடுத்திருக்கிறார். இன்னும் ஏது நமக்கு குறையாக இருக்கிறது? இனி வருகின்ற நாட்களில மிக தெளிவாக நாம் இருக்க வேண்டும். எது இறைவன் என்னிடம் கொடுத்திருக்கிறாரோ அதுவே நிறைவு என்று நாம் எண்ணி வாழுகின்ற பொழுது இறைவன் என்னை ஆசீர்வதிக்கிறார். என்னுடைய திறமைகளை நான் வளர்த்துக் கொள்ளுகின்ற பொழுது அது நிறைவாக மாறுகிறது. என்னிடம் இருப்பதை கண்டு நான் மகிழ்ச்சி அடைகின்ற பொழுது அது நிறைவாக மாறுகிறது. எனவே என்றுமே இறைவன் யாரையும் குறையோடு படைப்பதில்லை. குறையோடு எண்ணுகின்ற நம்மளுடைய எண்ணங்களை மாற்றிக்கொண்டு இறைவன் என்னை நிறைவாக படைத்திருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு, தெளிந்து கொண்டு, தெளிவாக நம்மளுடைய வாழ்விலே இறைவன் குறையோடு வைப்பதில்லை. எப்பொழுதுமே நிறைவோடு நாம் வாழ இறைவன் துணை செய்கிறார் என்பதை நினைவில் கொண்டு இன்றைய நாளை நாம் துவங்குவோம். உங்கள் வாழ்விலும் நிறைவு வந்து சேரட்டும். இறைவனுடைய அருள் தங்கி உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.